நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
Russia Ukraine உக்குள்ள இன்னும் நுழையிறதுக்கு வெறும் 4 கிலோமீட்டர் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி உள்ள நுழைஞ்சிட்டாங்கன்னா Ukraine உடைய கனிம வளங்கள், தாதுக்கள் எல்லாத்தையுமே Russia கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. Trump பும் Russia வினுடைய அதிபர் putin உம் 90 நிமிடங்கள் பேசினதில் இந்த கனிம வளங்களை பிரிச்சுக்கிறத பற்றியும் கண்டிப்பாக பேசியிருப்பாங்க. அப்போது ஒரு நாட்டை 2 துண்டுகளாக பிரிப்பதற்கு இப்போது அமெரிக்காவும் Russia வும் பெரிய பிளான் போடுறாங்க. அப்படி Ukraine உக்குள்ள என்ன மாதிரியான கனிம வளங்கள் இருக்குது? இதை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகள், நேட்டோ நாடுகள் ரொம்ப அமைதியாக இருக்காங்களே, யூகேனால் உதவ முடியாதா? இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குது. அந்த கேள்விகளுக்கான பதில் தான் இந்த வீடியோ. வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது Prasath signature.
ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. 85 வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாட்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது.
யூகேவினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஜான் கேலி அப்படிங்கிற நபர் இப்போ சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், நாங்கள் ஸ்பெயின்கிட்ட கேட்டோம், ஜெர்மனிகிட்ட கேட்டோம், போலந்துகிட்ட கேட்டோம், நார்வேன்கிட்ட கேட்டோம், இவங்க எல்லாருமே Ukraine அதிபர் Zelenskyy க்கு உதவுறதுக்கு மறுத்துட்டாங்க. ஒரு ஆளாக போரிடுவதற்கு, தனித்து போரிடுவதற்கு எங்களுக்கு அச்சமாக இருக்கிறது. யூகே நிச்சயமாக Ukraine உக்கு ட்ரூப்ஸை அனுப்புறதுக்கு தயாராக இருக்குது, ஆனால் தனி ஒரு ஆளாக எங்களால் செயல்பட முடியாது. நேட்டோ உறுப்பு நாடுகள் இப்போது பாரிஸில் நடந்த மீட்டிங் அது எல்லாமே செயலற்ற ஒரு புஸ்வானமாக போச்சு அப்படிங்கிறத அவர் ஒத்துக்கிட்டார். So UK direct war with Russia அப்படிங்கிற அந்த பிளான்ல இருந்து கொஞ்சம் பின்வாங்கியிருக்காங்க. Trump putin ஓட ரொம்ப நெருக்கமாக இருக்கார். இதன் காரணமாக Zelenskyy யை அவர் சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப பெரிய அளவில் காயப்படுத்தியிருக்கு. அவர் வந்து ஒரு Dictator, சொல்கிறத மட்டுமே வந்து திருப்பி சொல்லக்கூடிய ஒரு கிளிப்பிள்ளை மாதிரியான நபர் அவர். அவர் வந்து ஒரு சிறந்த காமெடியன் அப்படின்னு சொல்லியிருக்கார். இன்னொரு புறம் Zelenskyy வந்து Trump ஐ வசைபாடுறாரா இல்லையா அப்படிங்கிறத தாண்டி அவர் ஒரு சர்வாதிகாரி அப்படிங்கிற மாதிரி நடக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்தை பதிவு செஞ்சிருக்கார். ஸோ இரு நாட்டு தலைவர்களும் இப்படி பேசிக்கிறது அப்படிங்கிறத தாண்டி Trump சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தைகள் தான் ஒட்டுமொத்த Ukraine மக்களையுமே இப்போ கலக்கமடைய வச்சிருக்கு. காரணம் என்னென்னா, Zelenskyy எலெக்ஷனை நடத்துறதுக்கு அச்சப்படுறாரு அப்படிங்கிறது தான் Trump சொல்லக்கூடிய விஷயம். போர் நடக்கும்போது நான் ஏன் எலெக்ஷனை நடத்தணும் அப்படிங்கிறது தான் Zelenskyயினுடைய சொல்லக்கூடிய விஷயம். ஆனால் இது ரெண்டையுமே உடச்சி இப்போது Russia முழுவதுமாக Ukraine உக்குள்ளே நுழைஞ்சுக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட சுமி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பிராந்தியம் இருக்குது. அந்த பிராந்தியத்தை முழுவதுமாக டேக் ஓவர் பண்ணுவதற்கான வேலையை ஓவர் நைட்டில் Russia செய்ய போகிறாங்க அப்படிங்கிற தகவல் ரிலீஸ் ஆகிருக்கு. ட்ரம்பினுடைய அனுமதியோட இப்போது Ukraine உக்கு கொடுக்கப்பட்ட ஆயுதங்களும் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் Russia வேகமாக முன்னேறி வருகிறது அப்படிங்கிற செய்தி. இது பத்தாததுக்கு எலான் மஸ்க் வேற Zelenskyy மேலே அப்படியே புலி மாதிரி பாஞ்சிருக்கார். அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், அமெரிக்காவினுடைய திரைப்பட தயாரிப்பாளர் ஒருத்தர் கேன்சலோ லிரா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நபரை ஜெலன்ஸ்கியினுடைய ஆட்சி காலத்தில் தான் Ukraine கொலை செஞ்சாங்க. அப்படி அந்த நபர் யார் அப்படின்னு கேட்டால் அவர் ஒரு அமெரிக்க குடிமகன் அப்படின்னு இப்போது எலான் மஸ்க் சொல்கிறார். இதை காரணமாக வச்சு கூடிய விரைவில் Zelenskyy யை முழுவதுமாக நாடு கடத்துவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எலான் மஸ்க் ஒரு கணக்கு போட்டு பார்த்தாருன்னா அதில் பிஸ்னஸ் டீல் இல்லாமல் இருக்காது. அந்த வகையில் இந்த லிரா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த பொயட்டர், இவர் ஒரு ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிறாங்க. ஸோ ஒரு ஜேர்னலிஸ்ட் மேலே கை வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா கண்டிப்பாக உலகின் மற்ற நாடுகள் கண்டிப்பாக சப்போர்ட்டுக்கு வருவாங்க. அதனால் அதுவும் இல்லாமல் அந்த விஷயத்தை கையில் எடுத்து பண்ணுறது அமெரிக்கா. அப்படிப்பட்ட நேரத்தில் மற்ற நாடுகளுடைய ப்ராப்ளம்லாம் அதுக்குள்ளே வரவே வராது. சரி, இந்த லிராங்கிறவர் யார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 2010 Ukraine உக்கு போயிருக்காரு. அங்கே போய் ஒரு Ukraine பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவருக்கு குழந்தைகள்லாம் இருக்காங்க. இவர் வந்து ஒரு யூடியூப்பில் வீடியோலாம் போட்டிருக்கார். அந்த வீடியோவில் என்னென்னா, Russia இந்த போரில் வந்து ஜெயிச்சிரும் அப்படின்னு 2023 தொடக்க காலகட்டத்தில் போட்டிருக்கார். இதை அந்த Ukraine அரசு வந்து கண்காணித்து Zelenskyy தலைமையில் வந்து இவருக்கு வந்து மரண தண்டனை கொடுங்கன்னு சொல்லி அவரை கொலை செஞ்சுட்டாங்க. ஸோ இந்த விஷயத்தை இப்போ எலான் மஸ்க்கு கண்டுபிடிச்சி இப்போது அதை ட்வீட் பண்ணியிருக்கார். இப்போ இது பூதாகரமாக பேசு பொருளாக மாறி இருக்குது. அமெரிக்காக்காரனையே நீ தூக்கில் போடுறியா, அப்போது நீ உனக்கு என்ன தண்டனை பாரு அப்படின்னு எலான் மஸ்க்கு இப்போ Zelenskyy க்கு சவால் விட்டுருக்கார். லாவ்ரோ, Russia வினுடைய ஃபாரின் மினிஸ்டர், அவர் இப்போது G20 மாநாட்டில் கலந்துக்கிறதுக்காக சவுத் ஆப்பிரிக்கா போயிருக்காரு அப்படிங்கிற தகவல். லாவ்ரோ முன்னாடி வந்து ஏற்கனவே இந்த மார்க் ரூபியோ இவங்களோடலாம் பேச்சுவார்த்தைலாம் நடத்தினாரே, அந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருச்சா, அப்போ Ukraine Russia வுக்கான ப்ராப்ளம் ஷார்ட் அவுட் ஆயிடுச்சான்னு கேட்டால் ஆல்ரெடி போரை வந்து நிப்பாட்டிட்டாங்க, நிதி கொடுக்கறது கட்டாயிடுச்சு. இப்போது இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையில, அமெரிக்காவுக்கும் Russia வுக்கும் இடையில Ukraine நிலத்தை எப்படி பங்கு போடுவதுங்கிறது தான் Ukraine உடைய அதிபர் Zelenskyy இல்லாமல் அவங்க ரெண்டு நாட்டு தலைவர்கள் சேர்ந்து பேசியிருக்காங்க. அதனால தான் Zelenskyy அவங்க கூப்பிடல. இப்படிப்பட்ட நிலையில UAE-யில் போய் அவர் உக்காந்தார், அங்கேயும் துரத்தி அடித்தாங்க, துருக்கிக்கு போனார், அதுக்கு பிறகு நேரடியாக Ukraine உக்கே போய் சேர்ந்துட்டார். இப்படிப்பட்ட நிலையில் சவுத் ஆப்பிரிக்கா நடத்தக்கூடிய அந்த G20 மீட்டிங்கில் மார்க் ரூபியோ, யார், அமெரிக்காவினுடைய மிக முக்கியமான நபர், அவர் வந்து பார்த்திங்கன்னா செயலர் செக்ரட்டரி, அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த G20 மாநாட்டில் கலந்துக்கல அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்கார். ஸோ சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் அவங்களுக்கும் இடையில இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. நில சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், USAID சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இது எல்லாமே இருக்குது. ரெண்டாவது, சவுத் ஆப்பிரிக்காவில் தான் எலான் மஸ்க் பிறந்தார். ஸோ அவருடைய பூர்வீகம் அதுதான். ஆனால் கருப்பினத்தவர்கள் மேலே எலான் மஸ்க்கு இருக்கக்கூடிய கோபத்தின் காரணமாக இப்போது சவுத் ஆப்பிரிக்கா அப்படிங்கிறது இந்த நில உடைமை சட்டம் ரீதி ரிலேட்டடாக ஏகப்பட்ட ப்ராப்ளத்தை சந்திச்சுக்கிட்டு இது சம்மந்தமாக நம்ம தனியாக வீடியோவே ஒன்று போட்டோம், அதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரஷ்யாவினுடைய டிமிட்ரி மெட்வடேவ் இவர் என்ன சொல்கிறாரு, ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போது Zelenskyy வந்து தோற்று போக போகிறாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே பைடன் அங்கே அரசாங்கம் அவருக்கு வந்து ஏற்கனவே அணு ஆயுதங்கள் கொடுத்துருந்தாங்க. ஸோ அணு ஆயுதங்கள் உக்ரைனில் இருக்குது. அந்த அணு ஆயுத தூண்டுதல்களையும் ரஷ்யாவினுடைய மிக முக்கியமான அணு உலைகள் மீதும் Zelenskyy கடைசி நேர தாக்குதல், அதாவது சாக போகிற நேரத்தில் வந்து சங்கரா சங்கரான்னு கத்துற மாதிரியான வேலையை Zelenskyy செய்வார் அப்படின்னு எங்களுக்கு தோணுது அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்காரு. ஸோ இதுவும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஸ்டேட்மெண்ட் தான். சரி, இந்த கனிம வளங்களை வந்து Russia வும் அமெரிக்காவும் பங்கு போட நினைக்குது அப்படின்னு சொன்னமே உக்ரைனுடைய கனிம வளங்களை. அப்படின்னா உக்ரைனில் எவ்வளவு கனிம வளங்கள் இருக்குது அப்படின்னு கேட்டால், உலகத்தில் கனிம வளங்கள் தாதுக்கள்லாம் இருக்குல்ல, அதில் 95% ஒரு புறம், இன்னொரு புறம் 5% உக்ரைனுடைய கனிம வளங்கள். இப்போது உலகத்தினுடைய கனிம வளங்களில் 5% எவ்வளவு நாடுகள் இருக்குது, அதில் 5% கனிம வளம் வந்து உக்ரைனில் தான் இருக்குது. இப்போ புரியுதா அமெரிக்கா ஏன் வந்து உக்ரைனுக்கு அதிக அளவில் நிதி கொடுத்து உதவுச்சு அப்படின்னு? ஸோ இப்போது 500 ட்ரில்லியனுக்கு மேலே வந்து உக்ரைனுக்கு நிதி உதவி கொடுத்தது இருக்கிறதுனால அதற்கு பதிலாக Trump கேட்கக்கூடிய விஷயம், உன்னுடைய நாட்டில் இருக்கக்கூடிய கனிம வளங்களில் 50% எனக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்கிறார். ஸோ இதற்கு Zelenskyy மறுப்பு தெரிவிக்கிறதுனால தான் நான் வந்து உக்ரைனை வந்து விலைக்கெல்லாம் விற்க மாட்டேன் அப்படின்னு Zelenskyy சொன்னதனுடைய விளைவு தான் இப்போ Trump Russia வை நம்மளே பங்கு போட்டுக்குவோம், உக்ரைனை முடிச்சு விட்டுறலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்கார். அது மட்டும் இல்லை, லித்தியம், எண்ணெய், இந்த எரிவாயு உள்ளிட்ட விஷயங்கள், கிராஃபைட் உள்ளிட்ட 17 உலோக கூறுகள் எல்லாமே உக்ரைனில் தான் இருக்குது. இப்போ 32 கனிமங்கள் உலகத்தில் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் 22 கனிமங்கள் உக்ரைனில் இருக்குது. 22 கனிமங்கள் உக்ரைனில் இருக்குன்னா Ukraine எவ்வளோ செல்வம் வளமுடைய நாடு. சூரியகாந்தி பூலாம் அங்கே தான் அதிகமாக இருக்கும். சூரியகாந்தி எண்ணெய் அங்கே தான் வந்து அதிகமாக இருந்தது. சன்ஃப்ளவர் ஆயில் நம்ம பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் எல்லாம் அங்கிருந்து தான் கிடச்சது. இப்போ அது எல்லாமே நிப்பாட்டப்பட்டிருக்கு. ஸோ இன்னும் சரியாக 4 மைல் தூரம் தான் இருக்குது உக்ரைனுடைய மிக முக்கியமான கனிம வளங்கள் இருக்கக்கூடிய பகுதியை Russia கைப்பற்றுவதற்கு. அது கூடிய விரைவிலேயே நடந்தேறிச்சு அப்படின்னா ரஷ்யாவினுடைய அதிபர் putin போடக்கூடிய கணக்கு வேறு மாதிரியாக இருக்கலாம். ஸோ Trump உக்கே டாட்டா காமிச்சிட்டு அவர் வந்து ஒட்டுமொத்த Ukraine ஐயும் எடுப்பதற்கான வேலைகளும் நடக்கத்தான் செய்யும். அதற்கும் வாய்ப்பு இருக்குது. நாட்டோ நாடுகள் அப்படின்னு ஒன்று இருந்தது, இப்போது அவங்க இல்லைங்கிற மாதிரி நிலைமை போயிடுச்சு. அமெரிக்காவுக்கு எதிராக நாட்டோவினுடைய சேர்ந்த 32 நாடுகளும் எந்த விதமான வாயையும் திறக்காமல் பொத்திக்கிட்டு இருக்காங்கங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.